கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 10. வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிர்ந்தாலும் மரத்திலிருந்து ஒரு பூ உதிர்ந்தாலும் இழப்பு இழப்புதான். மழைத்துளியில் எறும்பு மூழ்கினாலும் கடலுக்குள் கப்பல் மூழ்கினாலும் வலி வலிதான். அதனதன் நிலையில் அவரவர் துயரம் பெரிதுதான். துன்பத்தில் சிறுசு பெருசு என்பதெல்லாம் இடம்பொருள் ஏவல் குறித்த ஒப்பீடுகள் அல்லாமல் வேறென்ன? அழகம்மாளின் இழப்பால் பேயத்தேவர் நினைத்தார் தன் பொழப்பில் பாதி போய்விட்டதாக. காணா விளக்கில் இறங்கி தன் உடல் பாரத்தின் பெரும்பாகத்தை வண்டிநாயக்கரின் தோளில் போட்டு வத்தி போன உசுரும் தொங்கிப்போன தேகமுமாக மனைவியின் பொணம் பார்க்க போய்க் கொண்டிருந்தார் பேயத்தேவர். அவர் கண்ணுக்கு காடு தெரியவில்லை, காட்டாமணக்கு வேலி தெரியவில்லை, காற்றின் உடுக்கைக்கு பேயாடும் கருவேல மரங்கள் தெரியவில்லை, மாடு மேய்க்கும் சிறுவர்கள், ஆடியோடும் சிறுமிகள் யாரும் எதுவும் தெரியவில்லை அவர் கண்ணீர் மூடிய கண்களுக்கு. கள்ளிக்காட்டு சீவாத்திகள் மட்டும் அழகம்மா அழகம்மா என்று கதறுவதாக மட்டும் கேட்டது. ஓரிரண்டு மைல் தூரத்தில்தான் செத்து கிடக்கிறது அவரோடு 45 ஆண்டு காலங்கள் ஓடி தேய்ந்தவளின் உடம்பு. தன் வாழ்வின் எந்த நிலையிலும் உடைந்து போகாத பேயத்தேவர் பறந்து கொண்டே ஒரு பறவை பாறையில் இட்ட முட்டையாய் நொறுங்கி போனார். கட்டிப்போன குரலில் நாயக்கரின் காதோரம் கேட்டார், நாயக்கரையா, இதைத்தான் விதிங்கிறாங்களோ? எதை? மகளை வழி அனுப்ப சேர்த்து வச்ச காசு ஆத்தாள வழி அனுப்ப செலவாகுதே, அத. குலுங்கி அழுத பேயத்தேவரை இன்னும் கொஞ்சம் இறுகி இடுக்கிக் கொண்டார் நாயக்கர். அந்த இடுக்கல் ரொம்ப தேவைப்பட்டது பேயத்தேவருக்கு. இழுத்துக்க பறிச்சுக்கன்னு இன்னும் 2 வருஷம் கிடப்பான்னு நினைச்சனே, ஈன சிறுக்கி ஏச்சுட்டு போயிட்டாளே. நாயக்கரின் கழுத்தில் விழுந்து பிசுபிசுத்தது பேயத்தேவரின் கண்ணீர். வயசாக ஆக கண்ணீரும் முத்திப்போய் கெட்டிப்பட்டு விடுமோ? கொஞ்ச நெஞ்ச வாழ்க்கையா? நினைவின் கடைசி இழை மனதுக்குள் ஊசலாடும் காலம் வரை மறக்கக்கூடிய சம்பவங்களா? சோடி மாட்டில் ஒரு மாடு செத்துப்போக இன்னொரு மாடு வாங்கி உழுவதற்குள் ஈரம் போய்விடுமே என்று ஒடிஞ்சு உட்கார்ந்தபோது, ஏ ஆம்பளை, ஒத்த மாட்டோட இந்த தொத்த மாட்டை புட்டி உழ வேண்டியது தானே என்று நேக்காலை கழுத்தில் மாட்டிக்கொண்டு மாட்டின் தேவையையும் பூர்த்தி செய்த மனுஷியல்லவா அவள். மாறிவரும் சமூகத்தில் மணவாழ்க்கை என்பது ஆணால் கிட்டும் சௌரியங்களை பெண்ணும் பெண்ணால் கிட்டும் சௌரியங்களை ஆணும் சட்டப்படி திருடிக்கொள்ளும் சம்பிரதாயமாக இருக்கிறது. கள்ளிக்காட்டு கலாச்சாரத்தில் அப்படி இல்லை. ஈரச்சாக்கும் இத்த சேலையும் அறப்படிச் சோளமும் அவத்த கஞ்சியுமே அன்றாடங்களாகிவிட்ட ஒரு வறண்ட வாழ்க்கைக்கு வாக்கப்பட்டு வருகின்ற ஒரு பொம்பளை திருடிக்கொள்வதற்கு சௌகரியங்கள் ஏதும் இல்லாததால் பாடுகளை மட்டுமே பகிர்ந்து கொள்கிறாள். 45 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லாமல் கொள்ளாமல் அழகம்மாளை பெண் பார்க்க போனபோது அவள் வீட்டில் இல்லை. வாங்க பொண்ணை காட்டுறேன், பொடிநடையா போவோம் என்று கூட்டிக் கொண்டு போனார் பொண்ணோட சியான்.
ஏதோ சோட்டுக்காரி வீட்டில் சொட்டாங்கல்லு விளையாடி கொண்டிருக்கிறாள் என்பது மாதிரி இந்தா இந்தா என்று 3 மைல் நடத்தி கொண்டு போய் முனியாங்கோயில் கரட்டில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த 2-3 சிறுமிகளில் ஒருத்தியை காட்டி, அந்தா கோவப்பழ நேரத்தில் சிவீர்னு துணி கட்டி தூக்குச்சட்டியோட ஒத்த கொம்பு மாட்டை விரட்டி ஓற்றாளே அவதான் அழகம்மா என்று அடையாளம் காட்டினார் சியான். அவள் முதல் சேலை கட்டியதே கல்யாணத்துக்குத்தான். அதுவும் இடுப்பை விட்டு வழுகாமல் இருக்க கண்ணுக்கு தெரியாமல் கத்தாழை நார் கட்டிவிட்டார்களாம். கடைசி வரைக்குமே செவக்கி சீலை கட்ட தெரியாது அவளுக்கு. கொசுவத்துக்கு சுருட்டி சுருட்டி சேலை மொத்தமும் செலவழிந்து விட்டு கெண்டைக்கால் மறைக்க துணியில்லாமல் எப்போதும் பத்தும் பத்தாது என்று நிற்பாள் அவள். கடைசி வரை சேலை கட்டத் தெரியாத அந்த செல்ல பொண்டாட்டி கோடிச்சேலை கேட்டு செத்து கிடக்கிறாள் 2 மைல் தூரத்தில். எதை மறக்க நாயக்கரே, எதை நினைக்க? நான் காலில் கட்டி வந்து கிடந்தப்ப பண்டுதமெல்லாம் பார்த்து பலனில்லாம போக நாக்குல சூடம் ஏந்தி முத்தாளம்மன் கோயில 3 சுத்து சுத்தி வந்தாளே, அது ஆயுசு பரியந்த மறக்குமா? விளையாட்டா வீடு கட்டணும் நாயக்கரையா. அண்ணன் தம்பி உறவு இல்லை, மாமா மச்சான் செய்யில்ல, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஆள் இல்லை. அவளும் நானுமா வீடு கட்டணும் ஐயா. நான் தான் கொத்தனாரு, அவதான் சித்தாளு. அவ மண்ணை மிதிச்சு மிதிச்சு குழைச்சு கொடுப்பா, நான் வாங்கி வைப்பேன். ஒரு நாள் பொழுதுக்கும் அவ மண்ணு மிதிச்சு பொழுசாய பாதத்துல தண்ணி ஊத்தி பார்த்தா கால் மிஞ்சிய காணோம். அங்கே தேடுறா இங்கே தேடுறா, மசங்கின பிறகு மண்ணை கின்றா, கிடைக்கலையே. சரி விடுறி, ஏதோ மங்கம்மா ராணி மாங்கா மலையா காணா போச்சு. குழஞ்ச மண்ணில் கலந்து செவத்துல போய் செருகிக்கிச்சு. உன் மிஞ்சியும் சேர்ந்ததால தானே செவரு கெட்டி செவரா போச்சுடி. கேன சிரிக்கிடு சிரிச்சேன் என்ற சொல்லை முழுதாக முடிக்கத் தெரியாமல் மூக்கி மூக்கி அழுதார் பேயத்தேவர். மழை நீரில் சுவர் கரைந்தால் மண்ணுக்குள் போன மிஞ்சி ஒரு நாள் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் மண்ணுக்குள் போனால் அழகம்மாள் தெரிவாளா? வீட்டுக்கு மண் குழைத்த மாதரசி இதோ 1.5 மைல் தூரத்தில் உசிரில்லாமல் கிடக்கிறாள். அதை இதை நினைச்சு ஆவி குறையாதீங்க தேவரே. பொறப்புன்னு இருந்தா போய் தான் ஆகணும். தங்கச்சி முன்னுக்க போயிருக்கு, நாம பின்னுக்க போறோம், அவ்வளவுதான். நாயக்கரின் ஆறுதலையும் தாண்டி தாரை தாரையாய் வடிந்த பேயத்தேவரின் கண்ணீர் மீசையில் முட்டி தேங்கியது. தளர்ந்து போன ஒரு சிங்கம் வயதான யானையின் துதிக்கை பற்றி நடப்பது மாதிரி நடந்து கொண்டிருந்தார்கள் தேவரும் நாயக்கரும். கள்ளிக்காடு கடந்து வெகு தூரம் விழுந்தது பேயத்தேவரின் நீராடிய பார்வை. அதோ தெரியுதே அந்த கம்மங்காடு தான். அங்க ஒரு நாள் அவருக்கும் அழகம்மாவுக்கும் நேர்ந்த அந்த அனுபவத்தை சொல்லத்தான் முடியுமா? இல்லை, நினைக்கத்தான் முடியும். கல்யாணமாகி 7-8 வருஷம் இருக்கும். ஏதோ உப்புக்கள் பெறாத ஒரு விஷயம் அழகம்மாளுக்கும் அவருக்கும் பிட்டு கொண்டது. 3 வருஷமாய் ஒருவருக்கொருவர் முகம் கொடுத்து பேசவில்லை. சோறு தண்ணி உண்டு, சொல்லாடல் இல்லை. குடும்பம் உண்டு, தாம்பத்தியம் இல்லை. இப்படி இருக்கையில் இருவரும் ஒரு நாள் கருதறுக்கப் போனார்கள் கம்மங்காட்டுக்கு. சுட்டெரிக்கும் சித்திரை மாசம், கண்ணு கட்டிய மட்டும் மனித அடையாளமே இல்லை.
கழுகு பருந்து காடைகளும் கூட வெயில் தாழட்டும் என்று வெளியே வராமல் இருந்தன. தட்டை சிட்டுகள் மட்டும் கலவி கத்து கத்திக் கொண்டிருந்தன. பேயத்தேவருக்கு அப்போது இளந்தாரி வயசு. மனுஷப்பைய உடம்புதானே. 3 வருஷமாய் பொத்தி வைத்த ஆசை பொத்து கொண்டது. கம்மங்காட்டுக்குள் வளைய வளைய வந்து கடைசியில் அவளை வளைத்து பிடித்து உள்ளங்கையில் வைத்து கம்மங்கதிர் கசக்குவது போல கட்டி அணைத்த போது அவள் லேசாய் முணங்கினாளே தவிர முகஞ்சுளிக்கவில்லை. வாராத சாமி, இன்னைக்காவது வந்ததே என்று வசதி செய்து கொடுத்தாள் கம்மந்தட்டைகள் காவலுக்கு நிற்க. அது நடந்து கொண்டிருக்கும் போதுதான் அதுவும் நிகழ்ந்தது. எங்கிருந்துதான் மூக்கு வேர்த்ததோ ஒரு கட்டு விரியன் பாம்புக்கு. முனைந்து கொண்டிருந்த பேயத்தேவரின் முதுகுக்கு பின்னால் அது வந்து தலை தூக்க, களவித்தவம் களைந்துவிடக் கூடாதென்று அவருக்கே தெரியாமல் கட்டு விரியனின் கழுத்தை அவள் இறுக்கி பிடிக்க, காரியம் முடிந்து மூச்சு வாங்கி கிடந்தவரை உதறி எறிந்து கை சுற்றிய பாம்பை தலை சுற்றி எறிந்தாளே. யாத்தே பிடாரி வம்சமுடிதாயே என்று 3 வருஷத்துக்கு பிறகு முதல் வார்த்தை பேசினார் பேயத்தேவர். கம்மங்காடு அழிந்து போயிற்று, கட்டுவிரியன் செத்து போயிற்று. நினைவு அழியுமா? மனசு சாகுமா? தன் வாழ்வில் எல்லாத்துக்கும் கூட இருந்தவள் வரப்போகிற தன் சாவுக்கு மட்டும் கூட வராமல் செத்து கிடக்கிறாள் ஒரு மைல் தூரத்தில். அப்போதுதான் ஊர் ஊருக்கு எழவு சொல்ல போய்க் கொண்டிருந்த மாதாரி தொத்தன் தொங்கி துவண்டு வரும் பேயத்தேவரை கண்டு,
எப்பே நான் என்னத்தை சொல்லுவேன், ஆத்தா எழவுக்கு சொல்லவும் நான் உசுரோட இருக்கேனே
என்றான் அழுக்கு துண்டை வாயில் வைத்து அடைத்து கொண்டு. போடா போய் பொழுதோட சொல்றா என்றார் பேயத்தேவர் கண்ணீர் போல் உடைந்த வார்த்தைகளால். பங்குனி திருவிழா முடிஞ்சு தூக்குச்சட்டி கணக்கு அதிரசம் போட்டு எனக்கு அனுப்பி வைக்குமே தங்கச்சி. பாசமான கழுத, இனிமே ஆண்டுக்கு ஒரு முறை பங்குனி மாதம் வரும், அதிரசம் வருமா? நாயக்கரும் பெருமூச்சு விட்டார். இடக்கையின் தடியை வலக்கைக்கு மாற்றிக்கொண்டே. சொட்டையன் தன் பங்குக்கு கிழவியின் ஒரு பெருமை பேசினான். எங்க ஆத்தாளுக்கு முழு சட்டியில கஞ்சி இருந்தா மூடி வைக்க தெரியாதப்பா, ஊராள்களை கூப்பிட்டு ஊட்டி அனுப்புமப்பா. அவளுக்கா மூடி வைக்க தெரியாது? பேயத்தேவர் மனசுக்குள் இன்னொரு நினைவு குழவி கூடு கட்டியது. அவ சொன்ன பக்குவம் கேட்டு கோழி குழம்பு வச்சிடலாம், ஆனா மீன் குழம்பு அவதானையா வைக்கணும். மீன் வாங்கியாந்து கொடுத்தா உடனே உரசிட மாட்டா, மீனை கவுள தூக்கி பாப்பா. உள்ள இரத்த பசை இருந்தா தான் நல்ல மீனும்பா, இல்லாட்டி செத்த கழுதைக்கு சிங்காரம் எதுக்குன்னு தூக்கி போட்டுருவா. ஒத்த மீனில் குழம்பு வச்சாலும் வந்தது போனதெல்லாம் தின்னது போக யாருக்கும் தெரியாம ஒரு கை சாறு எடுத்து உரியில வச்சிருப்பா. மறுநாள் காலையில இந்தாம்புல உனக்கு தான் அப்படின்னு சொல்லி உரி குழம்பை எடுத்து ஊத்துவா. அதில் பாருங்க நாயக்கரே, அவ ஒளிச்சு வச்ச குழம்புலையும் ஒரு துண்டு கிடக்கும். குழம்பு வச்ச பிறகு கூட மீன் குட்டி கிட்டி போடுமா?
இடக்கையில் மூக்கை சர்ரென்று சிந்தி சாலையில் எறிந்துவிட்டு, பொண்டாட்டி மட்டும் செத்து போகலையா, இன்னைக்கோட என் நாக்கும் செத்து போச்சு என்றார் பேயத்தேவர். வீட்டுக்கு வேலைக்காரியாய் வந்த தெய்வம் செத்து கிடக்கிறது இதோ இன்னும் அரை மைல் தூரத்தில். வண்டிப்பாதை முடிந்து சிவீரென்று தெரிந்தது செம்மண் பாதை. அங்கிருந்து கள்ளிப்பட்டி அரை மைல்தான். உள்வயிறு பதற ஆரம்பித்தது ஊர் நெருங்க நெருங்க. நாம் பொழைச்ச பொழப்பு அங்கே செத்து கிடக்கும். அந்த கள்ளங்கவடமில்லாத கண்ணு மூடி கிடக்கும். ஆக்கி போட்ட கை ஆடாம கிடக்கும். அழகம்மாளின் கையை நினைத்ததும் பொங்கி வந்த கண்ணீர் பொசுக்கென்று கொட்டியது. கல்யாணமான புதுசு பச்சை குத்துற கொரத்தி ஒருத்தி கள்ளிப்பட்டிக்கு வந்தா. பாம்பு படம் தேள் படம்னு ஊர் பொம்பளைங்க குணத்துக்கு தகுந்தபடி குத்திக்கிட்டாளுக. இவளுக்கும் பச்சை குத்த ஆசை. கூப்பிட்டா கொரத்திய, எனக்கு படம் கிடமெல்லாம் வேணாம் முடியா ஆத்தா, என் ஆம்பளை வேற பச்சை குத்துன்னு கேட்டிருக்கா. அகத்திக்கீரை இலைய அம்மியில் வச்சு அரைச்சு அதை மெலுசான துணியில் பரப்பி திரியாக்கி அதை விளக்கு திரியில வாட்டி எடுத்து ஒரு கருகல் வாசனை வந்த உடனே அதில் புகையிலச்சாறு செங்கொட்டப்பால் சாயத்தையும் சேர்த்து மை பண்ணி தையல் ஊசியை கையில் வச்சுக்கிட்டே கேட்டிருக்கா. உன் புருஷன் பேர் என்ன? அதான் வேப்ப மரத்தில் வந்து ஆடுமே அப்படின்னு இருக்கா. விலங்கலை வந்தவளுக்கு சுடுகாட்டில் ஆடுமேன்னு சொல்லி பார்த்துருக்கா. புரியலை குரத்திக்கு. கடைசியில் முடிஞ்சதலையை அவுத்து போட்டு ஆடி காட்டியிருக்கா. ஓ பேயான்னு கேட்டிருக்கா குரத்தி. ஆமாம் ஆமாம், அதோட தேவரை சேர்த்துக்கன்னு சொல்லியிருக்கா. அவ பேயி தேவர் ரெண்டையும் சேர்த்து பேய் தேவருன்னு எழுதிட்டு போயிட்டா. அந்த பேரு குத்துன கையத்தானையா அவ தலைக்கு வச்சிருப்பா. ஊர் எல்லையை மிதித்த போது கால் நடுங்கியது பேயத்தேவருக்கு. உடம்பையும் நெஞ்சையும் கொஞ்சம் விரைப்பாக்கி கொண்டார். அழகம்மா இறந்ததற்கான அடையாளம் எதுவும் ஊர் எல்லையில் தெரியவில்லை. முள்முருங்கை மரத்தில் கத்திக் கொண்டிருந்தது காக்கை. வழக்கம்போல் வாசல் உரலில் சோளம் இடித்து கொண்டிருந்தாள் இருளாயி கிழவி. ஆசாரில் ஆடமடிக்க மாடு திமிராமல் மூக்கணாங்கயிறு பிடித்து குத்த வைத்திருந்தான் கிறுக்குராசு. மத்தியானமும் இல்லாமல் சாயங்காலமும் இல்லாமல் பேர் வைக்கப்படாத அந்த பொழுதில் பேயத்தேவர் வீட்டு வாசலில் மட்டும் 10-12 தலைகள் தெரிந்தன. பேயத்தேவர் வந்துவிட்டார் என்ற வாசனை தெரிந்ததும், எப்பே ஆத்தா போயிட்டா பேய் என்ற செல்லத்தாயி கதறிய கதறல் ஊரின் சப்த நாடியையும் ஒடுக்கியது. அவள் அலறல் கேட்டு தூக்கி வைக்க ஆளில்லாத 9 நாள் குழந்தை அதன் சக்திக்கேற்ப வீறிட்டது. உள்வாசல் நடைத்திண்ணையில் உட்கார்ந்திருந்த மொக்கராசு சிவ்வென்று தவ்வி தெருவுக்கு ஓடி வந்து, தாத்தா பாட்டி செத்து போச்சு தாத்தா என்று பேயத்தேவரின் கால்களை கட்டிக்கொண்டு கதறினான். விழுந்து கதறிய அவனை குனிந்து தூக்கி அவன் மூஞ்சில் ஒட்டிய தெருமண் தட்டி அவனை அணைத்து கொண்டும் பிடிமானமாய் பிடித்து கொண்டும் உள்ளீடில்லாத சட்டை ஒன்று நடந்து போவது மாதிரி வீட்டுக்குள் முதல் எட்டு வைத்து செருப்பை நடைவாசலில் விட்டு செத்து கிடக்கும் தன் சீவனை தேடி நடந்தார் பேயத்தேவர். தொடர்ந்தார் நாயக்கர்.
ஓய்ந்திருந்த சுவர்கோழிகள் திடீரென்று மொத்தமாய் கூச்சலிடுவது மாதிரி பேயத்தேவரை கண்டதும் சிதறிக் கிடந்த பெண்களெல்லாம் ஓவென்று ஒப்பாரி வைத்தார்கள் ஒன்று கூடி. களை எடுத்து வந்தவள் களைத்து தூங்குவது மாதிரி கயிற்றுக்கட்டிலில் கிடந்தாள் அழகம்மாள். தலைமாட்டில் குனிந்து தலைகோதி நெற்றி தொட்டு,
என்னைய விட்டுட்டு போயிட்டியா தாயி
என்று நொறுங்கி விழுந்து அவர் குலுங்கி அழுதபோது பிணத்தோடு சேர்ந்து கயிற்றுக்கட்டிலும் ஆடியது. ஆத்தா செத்து கிடக்கிறாள், அப்பன் அழுது கொண்டிருக்கிறான் என்ற வேதனையில் எள்ளின் முனையளவும் இல்லாமல், கிழவன் என் பாகத்தை பிரிச்சு விடாம பணத்தை எப்படி தூக்குவான்னு பார்க்கிறேன் என்று தன் அழுச்சாட்டியத்துக்கு ஆதரவாக வெளியே ஆள் சேர்த்து கொண்டிருந்தான் சின்னு. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.